Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம் என்றால், குத்து விளக்கில் எத்தனை பொட்டு வைக்க வேண்டும் என்று. குத்து vilakku என்பது ஒரு மங்களகரமான தெய்வீகமான vilakku. குத்து விளக்கின் அடிப்பகுதி பிரம்மனுடைய அம்சமாகவும், நடுப்பகுதி தண்டு பகுதி அதை மகாவிஷ்ணுவாகவும், மேலிருக்கும் பகுதி சிவனுடைய அம்சமாகவும் கருதப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குத்து விளக்குக்கு எத்தனை பொட்டு வைக்க வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். இந்த குத்து விளக்கில் ஊற்றப்படும் நெய் நாதமாகவும், போடப்படும் திரியானது பிந்துவாகவும், அதில் ஏற்றப்படும் சுடர் அலைமகள் கலைமகளாகவும், எரியப்படும் ஜோதியானது மலைமகளாகவும் இந்த தத்துவ அடிப்படையில் நாம் விளக்கை ஏற்றுகின்றோம். இப்படி குத்து vilakku என்பது அவ்வளவு தெய்வீக அம்சம் பொருந்திய இந்த குத்து vilakku, நான் பூஜையின் போது பயன்படுத்தப்படும் குத்து விளக்கில் இத்தனை பொட்டு வைத்து நீங்கள் விளக்கேற்றும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டில் சுபிக்ஷமான நிலை உங்களுக்கு உண்டாகும். இத்தனை பொட்டு நீங்கள் வைத்து வீட்டில் விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு தெய்வீக ஒரு ஆற்றல் வீட்டில் நிலவும், வருமானம் நல்லபடியாக வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. இப்படி குத்து விளக்கில் 8 பொட்டுகள் வைக்க வேண்டும். விளக்கின் உச்சியில் 1, பீடத்தில் 3, நடு தண்டு பகுதியில் 2, அடிப்பகுதியில் 2 என மொத்தம் 8 பொட்டுகள் வைக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி, கலகம் அந்த அளவுக்கு கஷ்டமான நிலை இருந்தாலும் நாம் விளக்கு valipaadu நாம் செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய மனசும் நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையும். இப்படி ஒளி விளக்கு ஏற்றி வழிபட்டால் நமக்கு பிரகாசமான எதிர்காலம் உண்டு. வீட்டில் நாம் குத்து vilakku நாம் ஏற்றி valipaadu செய்யும் பொழுது 2 குத்து விளக்கு ஏற்றி நாம் தம்பதியதாய் valipaadu செய்யும் பொழுது நமக்கு நல்ல நிலை ஏற்படும். இந்த மாதிரி ரொம்ப பெரிய vilakku, பெரிய சைஸான குத்து vilakku ஏற்றி தான் valipaadu செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம அதை சுத்தம் செய்கிறது நமக்கு ஒரு பெரிய விஷயம்தான். அதனால் சின்ன அளவான ஒரு குத்து vilakku இருந்தாலும் போதும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் காலை மாலை இரு வேளைகளிலும் நாம் குத்து விளக்கு ஏற்றி அதில் 5 திரிகளை போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்தால் வீட்டில் வருமான தடை என்பது ஏற்படவே ஏற்படாது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் இப்படி எது இருந்தாலும் சரி, தங்கு தடையில்லாத வருமானம் நமக்கு வந்து வீட்டில் எப்பொழுதுமே ஒரு சுபிக்ஷ நிலை நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி குத்து விளக்கில் 8 பொட்டு வைத்து நீங்கள் valipaadu செய்யுங்கள். தொடர்ந்து என்னுடைய பதிவை பாருங்க. Athithi bhairavi Anmegam சேனலை.